This video sponsored by SBO Digital Marketing. SBO Digital Marketing work from home opportunity. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் 30 இயர்ஸ்ல இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் வந்து பண்ணுறோம். ஃபேமிலியாக வரணுங்கிறதுக்காக நாங்கள் 3 பேரும் சேர்ந்து வந்திருக்கோம்.
பிபி வந்து
இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் 30 இயர்ஸ்ல இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் வந்து பண்ணுறோம். ஃபேமிலியாக வரணுங்கிறதுக்காக நாங்கள் 3 பேரும் சேர்ந்து வந்திருக்கோம்.
பிபி வந்து ரொம்ப ஹையாக இருந்தது. இப்போ வந்து லாஸ்ட் வீக்கில் பிபி செக் பண்ணேன். எனக்கு வந்து ஓரளவுக்கு நார்மல் வந்திருக்கு. அதே வந்து எனக்கு வந்து பெரிய ஒரு இது மாதிரி இருக்குது.
மாஸ்டர் ஒரு நாள் வரல. நான் வந்து எனக்கு முன்னாடியே தெரியும் மாஸ்டர் வந்து ஊருக்கு போறாரு அப்படின்னு. ஸோ மாஸ்டர் இல்லைன்னா நான் கேட்டேன் மாஸ்டர் நாளைக்கு லீவானு. இல்லை இல்லம்மா அதெல்லாம் கரெக்டாக நடக்கும் அப்படின்னாரு. அடுத்த நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு எனக்கு ஒரு கியூரியாசிட்டி. அடுத்த நாள் வந்து பார்த்தோன்னா பக்காவா நீட்டா அந்த வாலண்டியர்ஸ் வந்து மாஸ்டர் இல்லாத ஒரு குறையே எங்களுக்கு தெரியல. அவ்வளோ நீட்டா வாலண்டியர்ஸ் வந்து ஆர்கனைஸ் பண்ணி பண்ணாங்க. He has got a very good leadership quality. So ராஜா இல்லைன்னா கூட அங்கே ராஜ்யம் நடக்கிறதுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
நம்மளோட ஹெல்த்துக்கு இவ்வளோ கேர் எடுத்துக்கிற டாக்டர் சதீஷ்குமார், எங்கே சார் இருந்தீங்க இவ்வளோ நாள் நீங்கள்? அப்படி தான் நாங்கள் நிறைய இஷ்யூவில் நாங்கள் நிறைய இஷ்யூ பேசிகிட்டு இருக்கேன் நான். இது வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த பாயிண்ட். நம்மளோட ஹெல்த்துக்காக இவங்க இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறாங்க, நம்ம கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற மைண்ட் செட்டில் இருக்கேன் நான்.
மெடிக்கலில் சதீஷ் சார் வந்து ஜாயின் பண்ண பிறகு ஒவ்வொரு ஈவெண்ட்லேயும் கலந்துட்டு இருக்கேன். வாக்கிங் சேலஞ்சு, அடுத்தது யோகா சேலஞ்சு, இந்த மாதிரி ஒவ்வொரு சேலஞ்சுலேயும் கலந்துக்கிட்டதுனால என்னோட ஹெல்த் நல்லாவே இம்ப்ரூவ் ஆயிருக்கு.
அம்மாக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறேன் இந்த கம்பெனியில ஜாயின் பண்ண.
இது வந்து அருமையான டிஇஐ, அதாவது நம்ம சொல்லுவோம் இல்லையா, டைவர்சிட்டி, ஈக்குவாலிட்டி, இன்க்ளூசிவ்னஸ் சொல்லுவோம். அதுக்கு இது ஒரு சிறந்த உதாரணம். அருமையான கம்யூனிகேஷன்ஸ். இந்த டாக்டர்ஸ் டீம், சதீஷ் ஆகட்டும், ரெண்டு சதீஷ் இருக்காங்க, சதீஷ் ஸ்கொயர் அண்ட் அகல்யா ஆகட்டும், அந்த டீம்லேருந்து அந்த கம்யூனிகேஷன் வந்து ரொம்ப அருமையாக ஃப்ளாலெஸ்ஸாக எவ்ரிடே கிளியராக எங்களுக்கு வந்தது.
எனக்கு சின்ன வயசுல இருந்து dance ஆடணும்னு ஆசை. குடும்ப சூழ்நிலை காரணமா எதுக்கும் காசு கட்டணும் இல்லைங்களா, ட்ரைனிங் சொல்லி தரதுக்குலாம். அதனால நான் டான்ஸ்ல கலந்துக்கிட்டதே இல்லை. ஸோ இன்னைக்கு வந்து ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் நான் dance ஆடுறேன் அப்படிங்கிறது எனக்கு மனசுக்கு சந்தோஷத்தை கொடுத்தது.
எனக்கு வருத்தமா இருக்கு, இது முடிய போகுது, இன்னும் 4 நாள் தான் இருக்கு அப்படிங்கும்போது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. இது இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சீங்கன்னா கூட ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
It's a great opportunity you gave. ஏன்னா இந்த செகண்ட் டைம் இப்படி நடக்கும்போது நம்மளை வந்து இப்படி திருப்பி ட்ரைனராக கூப்பிடுவாங்கன்னு I never expected.
I am senior citizen. எனக்கு வந்து 65 வயசு ஆகுது. இருந்தாலும் வந்து எனக்கு வந்து இந்த ரைட் சைடில் வந்து ரொம்ப கிளியராக இருக்குது. மெடிக்கல் கேம்பில் வந்து டாக்டர் உங்களை வந்து பார்த்து பேசினேன் நான். நீங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் செய்யுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. இங்கே வந்து செய்ய ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா இந்த வலி வந்து குறைஞ்சிடுச்சு.
இந்த ஜென்ரேஷன்ல இருக்கவங்க எல்லாம் வந்துட்டு அன்வான்ட் ஸ்ட்ரெஸ்ஃபுல் அவங்களே வந்து அவங்கள எடுத்துட்டு போயிடுறாங்க. ஸோ அதுல இருந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு இது வந்து ஒரு one of the best opportunity.
என்னை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா எனக்கு டான்ஸே சுத்தமாக வரவே வராது. ஆனாலும் அந்த பாட்டோட அந்த ஜதியோட ஆடும்போதில் ஸ்டெப்ஸ் வரலைனாலும் ஆட்டோமேட்டிக்காக ஸ்டெப்ஸ் வந்துடுது.
மென்டலாகவும் ஹீல் ஆச்சு, ஃபிசிக்கலாகவும் ஹீல் ஆச்சு. ஸோ அதுக்கு ரொம்ப ரொம்ப thank you.
मुझे कभी ऐसा नहीं लगा कि मैं नॉर्थ साइड का हूँ, कुमियाट्टम में dance नहीं कर सकती, ऐसा नहीं है। मैंने बहुत अच्छा एंजॉय किया और बहुत अच्छे dance किया है।
நம்ம டாக்டர் சதீஷ்குமார் சார் எப்பவுமே சொல்லுவாங்க, 21 மினிட்ஸ் வந்து மண்ணுல நடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது இப்பதான் தெரியுது என்ன எஃபெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு.
கெட் டுகெதரோ உமன்ஸ் டே ஃபங்க்ஷன் பண்ணால் நான் மட்டும் ஆடிட்டு இருப்பேன். யாருமே ஃப்ரெண்ட்ஸ் வர மாட்டாங்க. அவங்களுக்குள்ள ஒரு உணர்ச்சி இருக்கும் ஆடணும்னு சொல்லி, அதை வெளியே கொண்டு வந்ததுக்காக இதை நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன்.
வந்து வெளியில dance கிளாஸ் போயிருக்கேன். அங்கே வந்து நான் என்னோட வயசு என்னோட செட்டு இவங்க கூட தான் dance ஆடிருக்கேன். ஆனால் இங்கே எல்லாரு கூடயும் விளையாடும் போது ஒரு என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கு.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கால் வலி எனக்கு கீழே உட்காந்து ஆட முடியாத இது இருந்தது. இப்போ நான் I am getting like very good response from my body.
நீங்கள் டிவி ப்ரோக்ராம் ஆரம்பிச்சதுலேருந்து இந்த ஒவ்வொன்றா நாங்கள் யோகா, வாக்கிங் எல்லா சேலஞ்சையும் நாங்கள் பண்ணிட்டு இருந்தோம். இதே கும்மிங்கன்னொன்னே நாங்கள் இந்த 21 டேஸ் கண்டிப்பாக அட்டன் பண்ணுங்கிற இதில் வந்தேன்.
I'm part of team. Actually self realisation, self time, self care எவ்வளோ இம்பார்ட்டன்ட்ங்கிறது இந்த 2 ஹவர்ஸ் ரொம்ப ரியலைஸ் பண்ண வச்சிருக்கு.
எனக்கு எப்போ சாட்டர்டே வந்து எல்லாரும் என்னுடைய dance பார்க்குறாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கேன்.
Hope you enjoyed our little AV clip. ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம மாஸ்டர் செல்வகுமார் வந்து நமக்காக ட்ரெயின் பண்றதுக்காக திருப்பூர்ல இருந்து இவ்வளோ நாள் வந்து நம்ம கூட ஸ்டே பண்ணி காஸ்டியூம்ஸ் அரேஞ்ச் பண்ணதுல இருந்து எல்லாமே வந்து அவர் வந்து ஃபுல் டெடிகேஷன், ஃபுல் கமிட்மெண்ட்டோட வந்தது.
பூஜை பண்ணிடலாங்க மாமா. ஆமாம்.